டாஸ்மாக் கேஸ்ல இடியினுடைய ஆக்ஷன்ஸ் அடுத்த கட்டமா நகர்ந்திருக்கு. சம்மன்ஸ்லாம் கொடுத்திருக்கிறாங்க சில அதிகாரிகளுக்கு. இப்போ அதுல வேற ஏதாவது தகவல் இருக்கா இடியினுடைய ஆக்ஷன்ஸ் ரிலேட்டடா?
தகவல் இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Senthil Balaji அவர்களினுடைய ராஜினாமா இன்னொரு ஒரு மாதத்திற்கு அப்புறம் அவர் வந்து திரும்பவும் அமைச்சராவதற்கான விஷயங்கள் இருக்கு. ஒரு கோணத்துல இப்படி பார்க்கிறாங்களே, இந்த தகவல்கள்லாம் நடப்பதற்கான சாத்தியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் மிக கோபத்தில் இருக்கிறது.
ஹைப்போதட்டிக்கலான ஒண்ணுதான், பொலிட்டிக்கல் கட்ஸோட எடுக்கணும், முதல்வர் அவர்கள் எடுக்கணும் அப்படின்றார்.
முதல்வர்களுக்கு அந்த தைரியம் இருக்காது. காரணம், எல்லாத்த விட ஒரு பிரேக்கிங் நியூஸ் I Tamil நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், டெல்லியில் நேற்று நயினார் நாகேந்திரன் 3 முக்கிய தலைவர்களை பார்த்தார்.
ஆமா.
அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், JP Nadda போன்றவர்களை. இன்று மாலை அவர் பிரதமரை சந்தித்தாலும் சந்திக்க கூடும். நயினார் நாகேந்திரனுக்கு அமித்ஷாவுடைய ஒரே ஒரு கட்டளை, 3 கோடி 2 கோடி வாங்கிடுறீங்க லோன், மாசம் மாசம் 70,000 கட்டுறீங்க, அது மந்த்லி சந்தா. அந்த மாதிரி தான் தமிழக கூட்டணி. 15 கோடி கிடைக்கிறது தமிழக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாதா மாதம் வருடா வருடம் தெரியாது எங்களுக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் எம்எல்ஏக்கு என்ன போகுது தெரியாது, அதே மாதிரி மதிமுகக்கு என்ன போகுதுன்னு தெரியாது. ஆக மொத்தம் சித்தாந்த கூட்டணி இல்லை. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், இது வந்து கார்பரேட் ஹவுஸ். TVK என்பது டிவியுடன் இருந்து விட்டது, டெலிவிஷனோடு இருந்து. தமிழக வெற்றி கழகம் என்பது டெலிவிஷன் கழகமாகிவிட்டது. காரணம், பொதுமக்களிடமிருந்து இப்பதான் போக ஆரம்பிச்சிருக்காரு அவர். இன்னும் 10 வருஷம் ஆகுங்க அவர் தலையெடுக்கிறதுக்கு. அதுக்குள்ள கமல்ஹாசன் மாதிரி சரண்டர் ஆயிடுவார் டிஎம்கே கிட்ட. வைகோ பேசாத பேச்சா திமுக எதிர, கலைஞர் கருணாநிதிக்கு எதிர்த்து பேசாத பேச்சா, காது காக்க முடியாது, வாயை பேசி கூச்சம். இப்ப எங்க இருக்காரு? சரண்டர் ஆயிடுவார் டிஎம்கே கிட்ட.
இல்ல, திரும்ப செந்தில் பாலாஜியை மட்டும்தான் தூக்குமா?
நான் செந்தில் பாலாஜி சொல்லல, நான் செந்தில் பாலாஜி சொல்லவே இல்லை.
ஓகே, அப்ப அது
இது டீப்பா டீப்பா போகுதுங்க கோபநாத். இன்று நான் சொல்லுகிறேன், டாஸ்மார்க் எம்டி கைது செய்யப்பட்டால், டாஸ்மார்க் ஊழியர்கள் கைது செய்யப்பட்டால் அவங்க துணியை காணும் தலையை காணும் ஓடி விடுவாங்க ஒரு பேரை சொல்லிட்டு. அந்த பேர் தான் பழனிவேல் தியாகராஜருக்கு மிட்டாய் கொடுக்க வேண்டிய அளவுக்கு வந்துவிடும். ஒரு 40 கொஸ்டின் எழுதி டாஸ்மார்க்கினுடைய எம்டிக்கு பை ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க என்று நான் கேள்விப்படுகிறேன் டெல்லியிலிருந்து. அந்த 40 கேள்விக்கு கண்டிப்பாக எழுத்து மூலமாக வாங்கிவிட்டால் அந்த 40 கேள்விக்கு 40 ஆன்சர் வந்துருச்சுன்னா ஒரு பெரிய புள்ளி மாட்டின்டுவார்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்த டெல்லி தகவல்களை கேட்டு பெற இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், இப்போ
I Tamil பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வீடியோவும் அதற்கு முன்னதாக இருந்த வீடியோக்கள் பார்த்து பல ரசிகர்கள் கோபிநாத் ராஜகோபாலனுடைய பார்வையில் சில விஷயங்களை அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள், அதற்கு நன்றி. சில விஷயங்களில் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு நான் இத்தனை வயதிலும் நான் என்னுடைய கருத்துக்களை சரி செய்ய பார்க்கிறேன். I will correct myself என்று சொல்லுகிறேன்.
ஓகேங்க சார். சார், இதுல முதலாவதாக செந்தில் பாலாஜி அவர்களினுடைய ராஜினாமா, அதை தொடர்ந்து அவருக்கான ஜாமீனும் வந்து இப்போ அது நிறுத்தப்படலை. ஏன்னா அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விலகிட்டாரு அப்படின்ற பட்சத்துல இதுல தொடர்ந்து வந்து எந்த பொறுப்புகளும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அமைச்சராகும் பட்சத்துல நீங்க மறுபடியும் வழக்கு தொடரலாம், இந்த மாதிரியான அறிவிப்புகள் கோர்ட் தரப்புல இருந்தது. இப்போ ஆனா அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தின் அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் அதுல உள்ளார்ந்து அலசி ஆராயும் போது இன்னொரு ஒரு மாதத்திற்கு அப்புறம் அவர் வந்து திரும்பவும் அமைச்சராவதற்கான விஷயங்கள் இருக்கு. ஆனா அது வந்து ஒரு பக்கம் அது வந்து நிறைய அது பொலிட்டிக்கல் கட்ஸோட பண்ணப்பட வேண்டிய விஷயம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஓரளவு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்றாங்க. ஆனா அப்படி இது ஒரு கோணத்துல இப்படி பார்க்கிறாங்களே, இந்த தகவல்கள்லாம் நடப்பதற்கான சாத்தியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஐ தமிழர்கள் நேயர்களுக்கு ஒரு சட்ட ரீதியாக புரிதலை வேண்டும் என்றால் அது எனக்கு தெரியாது. நான் சட்ட நிபுணர் அல்ல.
ம்
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆணையை படித்த பிறகு 3 முறை நான் படித்தேன். அதற்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்த ஆணைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து வந்த ஒரு ரூலிங், ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு, இதுக்கெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் மிக கோபத்தில் இருக்கிறது.
ம் ம்
ஒரு தடவை அவர்களை ஏமாற்றி விட்டார்கள் தமிழக அரசாங்கம். பெயில கொடுத்திருக்காங்க, இவருக்கு வந்து நல்ல மந்திரி படை கொடுத்துட்டு சொகுசு அனுப்பி வச்சாங்க. அது சுப்ரீம் கோர்ட் கோர்ட் அனாய்டு.
ம்
அவங்க ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஜெயில் வேணுமா பெயில் வேணுமான்னுட்டு, இதாவது மந்திரி பதவி வேணுமா ஜெயில் வேணுமான்னுட்டு.
ம்
அதுக்கு செகண்ட் முறை அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. இனி
இல்ல, அதாவது இந்த விஷயங்கள் இப்படி நான் சொன்ன விஷயங்கள் ஹைப்போதட்டிக்கலான ஒண்ணுதான். பட் அதே நேரம் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் அதை பொலிட்டிக்கல் கட்ஸோட எடுக்கணும், முதல்வர் அவர்கள் எடுக்கணும் அப்படின்றார்.
முதல்வர்களுக்கு அந்த தைரியம் இருக்காது. காரணம், தேர்தல் கூடவே வருகிறது. 6 மாதத்தில் தேர்தல் இருக்கிறது.
ம்
அது பற்றிய நிலைப்பாட்டை எடுத்தால் முதலமைச்சர் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றான்னு வெயிட் பண்ணி பார்த்திருக்கணும். ஆக மொத்தம் குழப்ப நிலை, முதலமைச்சரிடையே ஒரு குழப்ப நிலை இருக்கிறது கோபிநாத்.
ம்
அதையும் தவிர ஒரு வழக்கறிஞர் என்னிடம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக மனுதாரர்களிடம் இருந்த வக்கீல் என்னிடம் சொன்னது மிக மிக கரெக்டாக இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் ஒரு பாலிசி பராலிசிஸ், கொள்கையில் முரண்பாடுகள், கொள்கையில் ஒரு கோளாறுகள் என்று தான் சொல்லுகிறார்கள். இந்த பாலிசி பராலிசிஸ் எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, whether to keep Senthil Balaji or not, whether to keep Ponmudi or not, இது மாதிரி ஒரு துவிதா, இந்தி சொல்லுவாங்க, ஒரு இரட்டை நிலைப்பாடு. கடைசியில் ஒரு டிசிஷனுக்கு வந்துட்டாரு. இப்ப திருப்பி ஒரு நப்பாசை கிளம்புது பாருங்க. அந்த நப்பாசை எல்லாம் ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத ஆசை பேர் தான் நப்பாசைன்னு பேர். நீங்க ஹைப்போதட்டிக்கலான்னு சொன்னீங்க பாருங்க, இது மாதிரி அரசியல் நடப்பாது, இது மாதிரி சட்டம் இடம் கொடுக்காது. மீண்டும் அவர்கள் முயற்சித்தார்களே ஆனால் சாட்டை அடி சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து தமிழக அரசாங்கத்திற்கு, அதை முதலமைச்சர் செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அரசியல் ரீதியாக. காரணம், 6 மாதத்தில் தேர்தல். இதை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஈவன் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் கேலி கூத்தாகி விடும். இது அதை அனுமதிக்க மாட்டார் மு.க. ஸ்டாலின் என்பதுதான் எனது ஆழ்ந்த கருத்து கோபிநாத்.
அதுக்கான ஆனா பாசிபிலிட்டிஸ அட்வொகேட்ஸ் மூலமாக தேடுவாங்க, திமுக தலைமை இன்னும் தேடும், அதற்குரிய முயற்சியில இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அட்வொகேஷனா தேடினா கூட இது வந்து மக்கள் மன்றத்தில் கேலியாகும். எடப்பாடி பழனிசாமி சுட மாட்டாரு, விடமாட்டாரு.
ம் ம்
நேற்று முன்தினம் திங்கட்கிழமை சட்டசபையில் நடந்த விவாதம், செவ்வாய்க்கிழமை சட்டசபையில் நடந்த விவாதத்தை வைத்துக் கொண்டு பார்த்தால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவிற்கும் நடந்த சண்டையை பார்த்தால் அது மாதிரியான சூழ்நிலை வராது என்று.
ம்
காரணம், முதலமைச்சருடைய அணுகுமுறையிலே ஒரு தத்தளிப்பது தெரிகிறது கோபிநாத்.
ம்
மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு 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 வேகம் தெரிகிறது. ஆனால் அதே வேகத்தில் மு.க. ஸ்டாலினாக போக முடியவில்லை. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மானிய கோரிக்கை மீது விவாதம், இப்படியே அவர் தடுமாறினார்னா மூன்றாவது முறையாக செந்தில் பாலாஜி மேல அவ்வளவு என்னங்க அட்ராக்ஷன், திருப்பி மந்திரி ஆக்கணும்னு அந்த ஹைபாத்தட்டிக்கலுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கறிஞர்கள் அறிவுரை கொடுத்தாலும் இதை முகுல் ரோஹத்கி, கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, ஏன் ப.
ம்
சிதம்பரம் உள்பட சீனியர் லாயர்கள் எந்த கேஸை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அறிவுரை கூறிவிட்டார்கள். தேர்தலில் நின்று செந்தில் பாலாஜி வெற்றி அடைந்த பிறகு திராவிட மாடல் அரசாங்கம் இரண்டாவது முறையாக வறுமை ஆனால் செந்தில் பாலாஜி அமைச்சராகலாம்.
ம்.
அது after election, after the public verdict.
இப்போ இன்னைக்கு சட்டப்பேரவையில நடந்த நிகழ்வுகளை நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு சட்டப்பேரவையில மறுபடியும் 2026ல திமுக திராவிட மாடல் 2.0 வருவதற்கான விஷயங்கள் சாத்தியங்கள் இருக்கு, அப்படியும் நாங்க வருவோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக முதல்வர் உறுதியா பேசியிருக்கிறாரு. அதற்கான பாசிபிலிட்டிஸா இங்க தமிழக அரசியல் களம் இருக்கு, பாசிபிலிட்டிஸை தமிழக அரசியல் களம் கொண்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அவர் சொல்றாரு இல்லையா? ஸோ 2026 டிராவிடியன் மாடல் 2.0 ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதுல உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
முதலமைச்சருக்கு நீண்ட கால அனுபவம் உண்டு அரசியலில், சிறு வயதிலிருந்தே அரசியலில் இருக்கிறார். நரேந்திர மோடி மாதிரியும் அமித்ஷா மாதிரியும் MK Stalin 24x7 அரசியல்வாதி. எனினும் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அனுபவம் 40 ஆண்டுகளாக தமிழகத்தை நேரில் காண்பதனால் சென்ற வீடியோவில் கூட நான் தங்களிடம் பதிவு செய்தேன். ஐயா மு கருணாநிதி அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் ஐயா MG Ramachandran நன்றாக பழகியவன். அவர்கள் தமிழக அரசியலை நன்றாக புரிந்து கொண்டு இன்றும் நான் 10 எம்பிக்களுடன் தொடர்பில் கொண்டிருக்கிறேன். சில மந்திரிகள் என்னுடன் பேசுகிறார்கள் தொலைபேசியில். டெல்லிக்கு வரும்போது என்னை பார்க்கிறார்கள், நானும் பார்க்கிறேன். அவர்களுடைய மனத்தாங்களை வைத்து பார்த்தால் சில திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் பேசும் பொழுது இனி திமுக ஆட்சி வராது என்பதுதான் அவர்கள் மனதில் இருப்பது. அதைத்தான் சாராம சொல்லி. அதை தவிர இரண்டாவது கருத்து, சில ஆங்கில தொலைக்காட்சிகள் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவிற்கும் உறவு வந்த பிறகு களம் நன்றாக இருக்கிறது என்று பொது கருத்துக்களை எடுத்து அவர்கள் அனலைஸ் பண்ணி, அதாவது விவரித்து சொல்லுகிறார்கள். இதிலிருந்து பார்த்தால் திமுகவிற்கு ஒரு இழப்பு தான் என்று நான் கருதுகிறேன். அவர் திராவிட மாடல் இரண்டாவது வரவே வராது. காரணம், பொதுமக்கள் திமுகவிடம் விலகிவிட்டார்கள். கோபிநாத்.
இல்ல, அதுதான் வந்து ஊழல் கூட்டணி, திமுக பாஜக கூட்டணிங்கிறது, சாரி அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது ஊழல் கூட்டணி அப்படின்லாம் இப்ப திமுக வந்து அதற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முழு வேகமா எடுத்திருக்கிறாங்க. அதிமுக பாஜகவோட கூட்டணியில இருந்த போது தமிழ்நாட்டிற்கு என்னென்ன மாதிரியான துரோகங்கள் இழைக்கப்பட்டன அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் எல்லாம் மக்கள் கிட்ட போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் 2026ல திமுகவினுடைய வெற்றிக்கு கை கொடுக்காதா?
கொடுக்காது, கொடுக்காது. அதிமுகவும் தயார் செய்து கொண்டு வருகிறார்கள். இருவரும் அரசியல்வாதிகள். இந்த இரண்டு அரசியல்வாதிகளுக்கு மேலாக டெல்லியிலிருந்து அமித்ஷா அரசியல்வாதி. எல்லாத்த விட ஒரு பிரேக்கிங் நியூஸ் I Tamil நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், டெல்லியில் நேற்று நயினார் நாகேந்திரன் 3 முக்கிய தலைவர்களை பார்த்தார்.
ஆமா.
அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், JP Nadda போன்றவர்களை. இன்று மாலை அவர் பிரதமரை சந்தித்தாலும் சந்திக்க கூடும். டெல்லியிலிருந்து தமிழகத்தை பார்த்து எப்படி பார்க்கிறீர்கள் என்று தாங்கள் ஆரம்பத்திலே கேள்வி கேட்டீர்கள். அமித்ஷாவினுடைய ஒரே ஒரு கட்டளை நயினார் நாகேந்திரனுக்கு, திமுகவை பூண்டோடு எடுத்துவிடு. எதை அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் நாடாளுமன்றத்தை தவிர ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் அண்ணாமலைக்கு ஆதரவாக என் மண் என் மக்கள் அந்த பாத யாத்திரையின் பொழுதும், எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவினுடைய நிருபர் கூட்டத்தில் இருந்த பொழுதும் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கருத்து, திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி அடிக்க வேண்டும் என்பதுதான். அந்த ரீதியில பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு 3 நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன கோபிநாத்.
ம்.
ஒன்று, smooth transition from Annamalai to Nainar Nagendran.
ம்.
செகண்ட், நயினார் நாகேந்திரனை வந்த பிறகு அதிமுக பாஜக தொண்டர்கள் கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக, தெரு தெருவாக இணைப்பு வந்து விட்டது. இதன் மூலமாக அமித்ஷா அவர்கள் சொன்னார் நயினார் நாகேந்திரனிடமும், தாங்கள் பயணம் தொடருங்கள், நடைபயணம் தொடருங்கள், அதன் மூலமாக இருவரிடம் ஒரு சினர்ஜி வேண்டும் அதிமுக பாஜக ஊழியர்களிடையே. இதன் மூலமாக பூத் ஒர்க்கர்ஸ் அதிமுகவிடம் அதிகம், பாஜகவிட குறைவு, அவர்கள் கூட ஒரு இணைப்பு வந்து விட்டால் கண்டிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி மிக சிறந்த கூட்டணியாகத்தான் மாறும் என்று அமித்ஷா நினைக்கிறார். அதுதான் ரகசிய செய்தி ஐ தமிழ் நேயர்களுக்கு. மூன்றாவதாக, திமுகவை ஒழிப்பதை தவிர வரக்கூடிய நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மலத்த கடா மாயில் பாருதடா என்று தமிழ் ஆபேல் முஜே மாறும்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, ஊழல் அரசாங்கம் ஊழல் அரசாங்கம் சொல்லிட்டு ஏங்க நீங்க 2 அமைச்சர்கிட்ட தியாகம் பண்ணீங்க, ஏங்க 3 அமைச்சர் மீது கேஸ் இருக்குதுங்க. ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, தாங்கள் முதலமைச்சர், தங்களுக்கு தெரியும் நன்ற விஷயம், பொதுமக்கள் தங்களிடமிருந்து விலகி விட்டார்கள் என்று. ஏங்க கடைசி வருஷத்துல எல்லா மந்திரியும் டொப்பு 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 டொப்புன்னு அந்த அந்த ஃபிளிட் அடிப்பாங்க பாருங்க. நான் சின்ன வயசுல இருக்கிற ஃபிஷ் ஒன்று ஒரு ஃபிளிட் அடிப்பாங்க, கொசு மாத்திரை, அந்த மாதிரி பொத்து பொத்து விடுறாங்களே, ஏன் சார் அது? இது தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு இழப்பு, வீழ்ச்சி. அதை சொல்ல வேண்டும் என்றால் திமுக பொதுமக்கள் நகர்ந்து விட்டது. அதை அமித்ஷா புரிந்து கொண்டு விட்டார், எடப்பாடி பழனிசாமி புரிந்து விட்டார். நயினார் நாகேந்திரனுடைய டெல்லி விஜயம் மிக மிக சிறப்பாக முடிந்து விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம், நான் அவரிடம் பேசினேன். அதை தவிர பார்த்தவர்களிடம் நான் பேசினேன். உறுதியாக நான் சொல்லுகிறேன், 3 பேரை பார்த்தா 3 பேர் 2 பேர்ட்ட நான் பேசினேன் இன்னைக்கு காத்தால. Before I talk to you, I am talking to you, I got the எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம் என்ன என்று கேட்டால், நயினார் நாகேந்திரனுக்கு பாராட்டுதல்கள் வந்துவிட்டது. நயினார் நாகேந்திரனுடைய டெல்லி விஜயம் சிறப்பாக அமைந்தது. அவருடைய ஒரே ஒரு நோக்கு, கூட்டணியை பற்றியோ மீதி எந்த விஷயத்தை பற்றியோ கவனத்தை மாற்றாதீர்கள், don't divert your attention. ஒரே ஒரு அட்டென்ஷன் என்னன்னா, திமுகவை பூண்டோடு எடுக்க வேண்டியது அமித்ஷா ஒரு ஆணை கொடுத்து விட்டார். அதுதான் நடக்கப் போகிறது. தமிழகம் வந்த பிறகு நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜக தலைவர் 234 தொகுதிகளிலும் 3 மாதம் 4 மாதங்களில் பயணம் செய்ய இருக்கிறார். அதனுடைய வெற்றி தான் சீட் ஷேரிங் பொழுது கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுக இருக்கக்கூடிய இணைப்பு நன்றாகிவிடும். அது திமுகவிற்கு ஒரு கலகலப்பை ஏற்படுத்தும், வயிற்றில் ஜுரத்தை கெடுக்கும்.
ஓகே, இப்போ அந்த வகையில இப்போ திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டுல நடக்க போற இந்த விஷயங்கள்ல அமைச்சர்கள் தொடர்ந்து அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகள் மீண்டும் ரீஓபன் செய்யப்படுவது அப்படின்றதுல அடுத்தடுத்த ஆக்ஷன்ஸ் டெய்லி விசாரணைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது எல்லாமே எந்த அளவுக்கு பயன்படுத்தப்படும், அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய அட்டென்ஷன் மாறிடுங்க. முதல்ல சீட்டு கேட்கணும், சீட்டு கொடுப்பாரா இல்லையா தெரியாது மு க ஸ்டாலின். சீட்டு கொடுத்தா கூட கேஸ் நடக்கும், பொதுமக்களிடையே விவாதம் வரும், இந்த கேஸ் எதனால் ஊழல் செய்தார்கள் என்று வரும். மீதி பேர் ஊழல் சொல்றதை விட உங்ககிட்டயே ஊழல்காரனை வச்சுட்டு இருக்கீங்களே நிறைய என்பதைத்தான் புகைப்படம் காண்பிக்கும். அதை ஒரு அவர்கள் முகத்தில் ஒரு கண்ணாடி காண்பிப்பதாக நான் நினைக்கிறேன். I they will show the same mirror.
இல்ல, ஆனா இந்த விஷயத்த திமுக பற்றி பேச ஆதரவாக பேசுறவர்கள்ட்ட வச்சா, இப்ப ஜெயலலிதா அவர்கள் மீது இந்த மாதிரியான வழக்குகள் இல்லையா, ஆனா அவங்க தொடர்ந்து ஜெயிக்கலையா? மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கோர்ட்ல நடக்கிற வழக்குகள் எல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. வாக்குறுதிகள் அடிப்படையில, தேர்தல் நேரத்துல வாக்குறுதிகள் அடிப்படையில என்னென்ன மாதிரியான ஒரு ஒரு தராசுல வச்சு பார்த்து அப்படிதான் வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பாங்க அப்படின்றாங்க. அதாவது இந்த மாதிரியான வழக்குகள் தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்ல, திமுகவுக்கு அகைன்ஸ்டா மக்கள் போவதற்கு இது ஒரு ஒன் ஆஃப் the பாயிண்டா இருக்காதுன்றாங்கல்ல.
தவறான கருத்து. இது திமுகவிற்கு இழுக்கை ஏற்படுத்தும். மு க ஸ்டாலின் ஜெயலலிதா அல்ல, மு க ஸ்டாலின் மு கருணாநிதி அல்ல, மு க ஸ்டாலின் டாக்டர் மன்மோகன் சிங் மாதிரி தான் இருக்காரு, படுத்து விட்டார். லேம் டக் கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட்ல பாலிசி பராலிசிஸ் வந்து விட்டது. எங்க கடைசி நிமிஷத்துலங்க நீங்க விமானத்தில் இருக்கக்கூடிய கொள்கை என்று ஸ்பேஸ் டெக்னாலஜியில போறேன்னுட்டு அவங்க மருமகன் வந்து 10,000 கோடி ரூபாய்க்கு அப்ளை பண்றாரு. இதுங்கெல்லாம் எங்கெங்க பணம் வருது? இதெல்லாம் பொதுமக்கள் பார்க்கலைங்களா? தொலைக்காட்சி அவங்க கையில இருக்குது, விமானம் அவங்க கையில இருந்தது, இப்ப வித்துட்டாரு தயாநிதி மாறன். சினிமா டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க கையில இருக்குது. அவங்க இல்லாத டாஸ்மாக் கடை முழுக்க அவங்க சாராய கடை அவங்க கிட்ட இருக்குது. அவங்க கிட்ட இல்லாத ஒன்னே ஒண்ணுதான் ஸ்பேஸ் டெக்னாலஜி, அது வந்துருச்சு.
ம்
தமிழ்நாட்டின் எலான் மஸ்க் என்று புகழப்படக்கூடிய சபரீசன் அவர்கள் இப்படி எப்படி ஒரு 10 வருடத்திற்குள் எப்படி இந்த 10,000 கோடி வந்தது என்பதைத்தான் பொதுமக்கள் கேட்கிறார்கள். ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், திமுகவிற்கு எதிராக தமிழகம் தயாராகிவிட்டது. ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருப்பதுதான் என்பது பலருடைய கருத்து, என்னுடைய கருத்தும் கூட. காரணம், நான் ஒரு குறிப்பான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா மேல நான் உட்கார்ந்து இருக்கேன்.
ம்
ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வரக்கூடிய டேட்டால நான் பார்க்கிறேன், தினமும் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
Popularity of Tamil Nadu government, especially MK Stalin, tripping down.
Okay. இதுல நீங்க சொல்ற மாதிரியான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு அப்படின்னா, இப்ப இதெல்லாமே திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தெரிய வந்திருக்கா? இப்போ தேர்தல் நெருக்கம் போகும் பொழுது திமுக கூட்டணி கட்சிகள் இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்களா? கூட்டணியிலிருந்து வெளியேறி மாற்று கட்சிக்கு போவார்களா? அதுல ஏதாவது விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? திமுக கூட்டணியில மாறுபாடு அப்படின்றது.
நான் கொஞ்சம் கோபமா சொன்ன கோபம் நீங்க கோச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
நீங்க கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நான் கோச்சிக்க மாட்டேன், சொல்லுங்க சார்.
சரி சரி சரி, very good very good very good. திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், நான் உங்களை பத்தி சொல்லலை, இது நம்ம இருவரும் பேசக்கூடிய விவாதத்தில் தமிழகத்தில் ஐ தமிழ் நேயர்கள் மிகவும் மிகவும் தலை சிறந்தவர்கள்.
ம்.
லிசனர்ஸ் ஆர் அவர் காட். என்னை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு முன்னாடி நான் வைக்கக்கூடிய கருத்து, கோபிநாத்துடன் பேசக்கூடிய எனக்கு வரக்கூடிய கருத்து என்ன என்று கேட்டால், போக போக பாருங்க விஷயம் எப்படி களை எடுக்க இருக்கிறது என்பதை.
ம்.
குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் எட்டி ஒன்று கூட்டி பார்த்தால், தங்களுடைய கேள்வி 1 2 3 என்கிட்ட சொல்லுங்க பாப்போம், நான் டக்கு டக்குன்னு பதில் சொல்றேன். ரேபிட் ஃபயர் மாதிரி பேசலாம்.
ம்.
காரணம், தமிழகத்தில் கூட்டணி கட்சிகள் ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட். நீங்க வீடு வாங்கினீங்கன்னா பேங்க்ல போயிட்டு இஎம்ஐ கட்டுறீங்க பாருங்க, ஒரு 3 கோடி 2 கோடி வாங்கிடுறீங்க லோன், மாசம் மாசம் 70,000 கட்டுறீங்க, அது மந்த்லி சந்தா. அந்த மாதிரி தான் தமிழக கூட்டணி. 15 கோடி கிடைக்கிறது தமிழக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாதா மாதம் வருடா வருடம் தெரியாது எங்களுக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் எம்எல்ஏக்கு என்ன போகுது தெரியாது, அதே மாதிரி மதிமுகக்கு என்ன போகுதுன்னு தெரியாது.
ம்.
ஆக மொத்தம் சித்தாந்த கூட்டணி இல்லை. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், இது வந்து கார்பரேட் ஹவுஸ், இதுல ஷேர் ஹோல்டர் மாதிரி வச்சிருக்காங்களே தவிர தமிழக கூட்டணி உடையாது. திருமாவளவனும் கார்த்திக் சிதம்பரமும் செல்வ பெருந்தகையும் ஏதாவது பேசுவார்களே தவிர, அது மாதிரி பேசினால் அவருடைய இஎம்ஐ இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளவுதான். ஒரு 70,000 கட்டுறீங்க இஎம்ஐன்னா ஒரு லட்சத்துக்கு போயிடும்.
ம்.
ஆக மொத்தம் தமிழகத்தில் சித்தாந்த கூட்டணி கிடையாது, அது திராவிட மாடல் அல்ல. அதை சிதறி உடைப்பார் எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை போன்றவர்கள் என்று தான் பலருடைய கருத்து டெல்லியில். கோபிநாத்,
இங்க தவெகவினுடைய பூத் கமிட்டி மாநாடு நடந்துச்சு. அதை டெல்லியில இருந்து அதுல குறிப்பாக விஜய்க்கு கோவையில் கிடைத்த வரவேற்பு, அவர் பண்ணின ரோட் ஷோ, அதுல மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத டிவிக்கே காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஆங்கிள் பார்க்கப்படுற விஷயங்கள், இதையெல்லாம் டெல்லி வட்டாரங்கள் எப்படி கவனிக்குது?
டிவிகே என்பது டிவியுடன் இருந்து விட்டது, டெலிவிஷனோடு இருந்து. தமிழக வெற்றி கழகம் என்பது டெலிவிஷன் கழகமாகிவிட்டது. காரணம், பொதுமக்களிடமிருந்து இப்பதானே போக ஆரம்பிச்சிருக்காரு அவர். இன்னும் 10 வருஷம் ஆகுங்க அவர் தலையெடுக்கிறதுக்கு.
ம்.
அதுக்குள்ள கமல்ஹாசன் மாதிரி சரண்டர் ஆயிடுவார் டிஎம்கே கிட்ட. வைகோ பேசாத பேச்சா திமுக எதிர, கலைஞர் கருணாநிதிக்கு எதிர்த்து பேசாத பேச்சா, காது கேட்க முடியாது, வாயை பேசி கூச்சம். இப்ப எங்க இருக்காரு? அதே மாதிரி உலக நாயகன் எங்க இருக்காரு இப்போ? யார் காலடியில் இருக்கிறார்? அந்த மாதிரி விஜயும், விஜய் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமூடி. அவரை வைத்து அரசியல் நடப்பது என்பது கோவையில் வெற்றி பெற்றாரோ தோல்வி அடைந்தாரோ அதெல்லாம் விட்டுருங்க. அவருடைய இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்ன கோயம்புத்தூர்ல இருந்து சொல்லுங்க பாப்போம்.
ம்.
எங்க கோபிநாத், இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அதை பற்றி அந்த தீர்மானம் கிடையாது. ஒரு மணம் மௌனம் கிடையாது. ஒரு நிமிடம் மௌனம். நம்ம ரெண்டு பேரும் 1 மினிட் சைலன்ஸ் அப்சர்வ் பண்ணோம். அந்த அந்த ஒரு மரியாதை கூட திரு விஜய் ஜோசப்புக்கு இல்லையே. அவர் என்ன கட்சி நடத்த போறாரு? பொதுமக்கள் எப்படி இருப்பாரு? ரசிகர் மன்றம் இருந்தா போதுமா? ஏசி கார்ல வந்துட்டா போதுமா? என்னங்க அவர் ஸ்டாலின் வந்து ஊர் ஊரா போயிருக்காருங்க, எனக்கு தெரியுங்க. 50 வருஷத்தை கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய வரத்துக்கு இவர் 50 நாள்லயே வந்துட முடியுமா சீஃப் மினிஸ்டர்? ஏசி கார்ல, அதுவும் 15 கோடி ரூபா கார்ல. அவன் ரோட்ல நடந்து போறான், கஷ்டப்படுறான். இவர் என்னடா 15 கோடி ரூபா கார்ல வராரு, பேசுறாரு கடந்து. அது I don't think that he.
அவரும் தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா சொல்றாங்க இல்லையா தமிழ்நாடு முழுக்க.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். அந்த சுற்றுப்பயணம், நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம், எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை பார்த்தால் மலைக்கும் மடுவுக்கும் இருக்கக்கூடிய இதுதான் இருக்கும். அதிகபட்சமான கிரௌடு சேர்த்துட்டா வந்து ஓட்டா கன்வெர்ட் பண்ணாது முடியாதுங்க கோபிநாத்.
இல்ல ஒரு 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 லிமிட்டை தாண்டி அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ விஜயும் தாவேக்காவையும்?
அப்படி இருந்துன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன். இது பாருங்க, நேத்தி வந்தது இல்லை, தலைமை நரைச்சது. இங்கிலீஷ்ல ஹிந்தியில சொல்லுவாங்க, தூப்மே சஃபேத் வெயில்ல மாலை, இது பயிற்சியினால் வந்தது வெள்ளை. என்னுடைய பயிற்சியில் சொல்லுகிறேன், தமிழகத்தை நன்றாக அரசியலில் புரிந்தவன் விஜய் என்பவர் 2% 3% மேல வாங்க வேண்டுமென்றால் அது திமுகவிற்குத்தான் ஆதரவாக இருக்கும். அவர் ஒரு திமுகவோட முகமூடி. 2039 அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகலாமே தவிர 2026 ஆக முடியாது.
ஸோ ஃபைனலி ஒரு விஷயம் நான் முன்னாடியே கேட்கணும்னு நினைச்சேன். டாஸ்மாக் கேஸ்ல இடியினுடைய ஆக்ஷன்ஸ் அடுத்த கட்டமா நகர்ந்திருக்கு, சம்மன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க சில அதிகாரிகளுக்கு. இப்போ அதுல வேற ஏதாவது தகவல் இருக்கா இடியினுடைய ஆக்ஷன்ஸ் ரிலேட்டடா?
தகவல் இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு 40 கொஸ்டின் எழுதி டாஸ்மார்க்கினுடைய எம்டிக்கு பை ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க என்று நான் கேள்விப்படுகிறேன் டெல்லியில் இருந்து. அந்த 40 கேள்விக்கு அவர் எழுத்து மூலமாக பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். காரணம், நேரடியாக பேசுவதை விட எழுத்து மூலமாக தேவை என்று. அதிகாரிகள் மூலமாக அதிகாரிகளுக்கு போனால் எழுத்து மூலமாகத்தான் கேட்பார்கள், அரசியல்வாதிகள் என்றுதான் நேரடியாக கேட்பார்கள். ஒன்று. இரண்டாவது, கண்டிப்பாக எழுத்து மூலமாக வாங்கிவிட்டால் அந்த 40 கேள்விக்கு 40 ஆன்சர் வந்துருச்சுன்னா ஒரு பெரிய புள்ளி மாட்டின்டுவார்.
ஸோ இந்த 40
அப்போ பழனிவேல் எனக்கு ஒரு கிலோ ஸ்வீட் நான் டெல்லியிலேருந்து வாங்கி அனுப்புவேன்.
பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கா? ஓகே,
அதுல ஒரு கிலோ நீங்களும் ஒரு அரை கிலோ கொடுத்துங்க, நான் ஒரு அரை கிலோ கொடுத்துட்றேன். ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
அவர் சொன்னது நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காகங்களா?
நடக்கும், நடக்க இருக்கிறது. 4 வருடத்திற்கு முன்னதாக சொன்னார். அவர் கொடுத்த வாக்குறுதி நடந்ததோ இல்லையோ, இது வந்து ஒரு telephone conversation is becoming too much for the families.
So அந்த 40 கேள்விகள் அப்படிங்கிறது இப்போ முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது.
இந்த 40 கேள்விகளை தயாரிப்பதில் தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய டெல்லி ஜாயிண்ட் டைரக்டர் ஹெல்ப் பண்றாரு தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஜாயிண்ட் டைரக்டருக்கு என்று நான் கேள்விப்படுகிறேன். இதையெல்லாம் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வழக்கறிஞர்கள் மூலமாக அந்த டாஸ்மார்க் பதில் சொன்னாலும், டாஸ்மாக்கு வந்திருக்கக்கூடிய புது அமைச்சர் பதில் சொன்னாலும், டாஸ்மாக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இது பதில் சொன்னாலும், அந்த 40 கேள்வியிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, அந்த முக்கிய புள்ளி, அந்த சார் கைது செய்யப்படுவாரா, அந்த தியாகி கைது செய்யப்படுவாரா?
இல்ல, திரும்ப செந்தில் பாலாஜியை மட்டும்தான் தூக்குமா?
நான் செந்தில் பாலாஜி சொல்லல, நான் செந்தில் பாலாஜி சொல்லவே இல்லை. பழனிவேல் தியாகராஜன் சொன்ன அந்த 2 பேர்களில் ஒருவர்.
ஓ, ஓகே ஓகே. அப்ப அது
இது டீப்பா டீப்பா போகுதுங்க கோபிநாத், ரொம்ப டீப்பா போகுதுங்க. மே மாசம் எண்டுல ஜூன்
இல்ல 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 அது நீங்க சொல்ற பர்சன்ஸை கண்டிப்பா டார்கெட் பண்ணும், பிடிப்பாங்க அப்படிங்கறதுல எந்த அளவுக்கு உறுதியா இருக்கீங்க? தகவல்கள் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கு?
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் உறுதியான தகவல்கள் தான். ஒரு 100க்கு 85 மார்க் தரலாங்க அதுக்கு, அந்த தகவலுக்கு. நாம் இருவர் ஒன்னே ஒன்று சொல்றேன், நாம் இருவரும் கிட்டத்தட்ட ஒரு 7-10 வீடியோ பண்ணியிருப்போம்.
இதெல்லாமே இன்னும்
ஏதாவது ஒரு வீடியோ நம்மளுக்கு நெகட்டிவா போயிருக்கா சொல்லுங்க பார்ப்போம். கால தாமதம் இருந்திருக்குமே தவிர இன்று நான் சொல்லுகிறேன், ஜூன் மாதம் நடுவே 15 ஜூன் மாதம் 2025க்குள்ளே கண்டிப்பாக அந்த 40 கேள்விகளுக்கு பதில் வரவில்லை என்றால் அது டாஸ்மாக் மீது, இலாக்கா மீது தொடுத்திருக்கக்கூடிய கேஸ். இது வந்து not individual. Enforcement Directorate is filing a case against TASMAC, a department of Tamil Nadu government. ஆக மொத்தம் இதில் வழக்கறிஞராக யாரை வைத்தாலும் சரி, டாஸ்மாக் எம்டி கைது செய்யப்பட்டால், டாஸ்மாக் ஊழியர்கள் கைது செய்யப்பட்டால், அவங்க துணியை காணும் தலையை காணும் ஓடி விடுவாங்க ஒரு பேரை சொல்லிட்டு. அந்த பேர் தான் பழனிவேல் தியாகராஜனுக்கு மிட்டாய் கொடுக்க வேண்டிய அளவுக்கு வந்துவிடும்.
இல்ல, ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் நடந்துரும்னு எதிர்பார்க்கலாம்.
செந்தில் பாலாஜி அவுட்டு விட்டுருங்க. இப்ப இனிமேல் செந்தில் பாலாஜி வரவே மாட்டார். Is out of picture. அந்த ரேடார் இருக்குது பாருங்க, அந்த ரேடார் கீழே வந்துட்டார்.
Okay okay okay. So ஒரு இது எல்லாமே நடப்பதற்கான, ஐ மீன் நீங்க சொல்ற அந்த இம்பார்ட்டன்ட் முக்கிய புள்ளி வெளியே தெரிவதற்கான, இல்ல டார்கெட் பண்ணப்படுவதற்கான, இல்ல அவங்க மேல ஆக்ஷன்ஸ் எடுப்பதற்கான காலம் எந்த டைம் பீரியட்ல நடக்கலாம்னு தகவல்கள் சொல்லுது?
அக்டோபருக்குள்ள நடக்கலாம்.
அக்டோபருக்குள்ள.
மேல வந்து ஒரு இண்டிகேஷன் வர ஆரம்பிச்சதுன்னா May, June, July, August, September, October, 6 மாதம்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு முக்கியமான தகவலா இருக்கு. இது நடக்கும் பட்சத்துல தொடர்ந்தும் பேசலாம். அப்படி தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.